தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் சினிமா நடிகை ஒட்டுமொத்த சினிமாவிலும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள ஒரு துயர செய்தியை தான் நாம் பார்க்க போகிறோம். பழம்பெரும் நடிகை அம்பிகா அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு என்ன ஆனது? அம்பிகா அவர்கள் நலம் பெற பல்வேறு பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டுள்ளது. குடும்பத்தினர்கள், ரசிகர்கள் அனைவரும் தற்பொழுது ஒட்டுமொத்த விளம்பரங்களை தவிர்ப்பதற்கும் அம்பிகா அவர்கள் தமிழ் சினிமாவில் எண்பது காலகட்ட இறுதியில் பழம்பெரும் நடிகர்களுடன் ஜோடியாக நடித்தவர். தற்பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம். ஆனால் அவருடன் தொண்ணூறு காலகட்டத்தில் பல படங்களில் நடித்தார். கமலஹாசனுடன் நடித்தார். விஜயகாந்த், சரத்குமார் போன்ற பல்வேறு நடிகர்களுடன் நடித்தார். ஆனால் இப்பொழுது அவர் வயதான காலத்தினாலும் பெண் என்ற காரணத்தினாலும் அவருக்கான சிறப்பான கதாபாத்திரங்கள் கொடுக்காமல் அவமதிக்கப்பட்டதன் காரணமாக சில சீரியல்களிலும் நடித்தார். ஆனால் சொல்லும்படி அளவிற்கான படத்தின் வரவேற்புகள் தாமதமானதன் காரணமாகவும் அவர் முழுமையாக கேரளாவிலேயே வசித்து வந்தார். தற்பொழுது வயது மூப்பின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பழம்பெரும் நடிகை அம்பிகா அவர்களுக்கு என்ன ஆனது? அவர் நலம் பெற வேண்டும் என்று பலரும் கூறி வருகிறார்கள். நிச்சயமாக நடிகை அம்பிகா அவர்கள் மீண்டும் தமிழ் சினிமாவிற்குள் ரீஎன்ட்ரி கொடுக்க வேண்டும். ஆனால் அவருக்கு செய்யப்பட்ட பல துரோகங்களும் இருக்கிறது. ரஜினியாக இருக்கட்டும், கமலாக இருக்கட்டும், அவர் மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க வருவதற்கான இயக்குநர்களிடம் பேசவில்லை என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. நடிகை தானே, அறுபது வயதுக்கு மேலாகிவிட்டால் தாய் கதாபாத்திரத்திற்கும் குணச்சித்திர கதாபாத்திரத்திற்கும் மட்டும்தான் சரியாக இருப்பார் என்று மனதிற்குள் ஆழமாக தமிழ் சினிமா பதிவாகிவிட்டது. ஆனால் நடிகர்களுக்கு மட்டும் ஏன் அது கிடையாது? ஏனென்றால் தமிழ் சினிமாவை பொறுத்தளவிற்கு நடிகர்கள் ஏராளமானோர் எண்பது வயதானாலும் கூட நடிப்பு அவர்களை விட்டு செல்லவில்லை. பெண்களுக்கு மட்டும் ஏன் இப்படி? பலரும் அம்பிகா அவர்கள் உயிரிழந்து விட்டதாக செய்திகளை பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் அது நிச்சயம் தவறானது. அவர் நலமாகத்தான் இருக்கிறார். மீண்டும் அவர் தமிழ் திரையுலகில் நடிப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.